நான் வீட்டிலேருந்தே கேக் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணுன்னா அதுக்கு தேவையான பொருளை ஈரோட்டில் எங்கே வாங்குறது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறீங்களா? அப்போ அந்த வீடியோ உங்களுக்கு தான். ஸோ ஈரோட்டில் நாஸ்கோ பிளாஸ்டிக்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் நைஃபு, அதுக்கடுத்து டின்னு, பர்த்டே டாப்பரு, மோல்டு, சின்ன சின்ன டாய்ஸு, பேக்கிங் பாக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க பொருட்கள் இருக்குது. உங்களுக்கு நல்லா ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆளை கூட்டிகிட்டு போய் என்னென்ன பொருள் இனிஷியலாக ஒரு கேக் பண்ணுறதுக்கு தேவையோ அந்த மெட்டீரியலை நீங்கள் வாங்கிக்கலாம். குறைஞ்ச ரேட்லேயே நேரடியாக போய் வாங்குறதுனால உங்களுக்கு ப்ராடக்ட் மேலே ஒரு ஹோப் வரும், தரமாக ஒரு நல்ல ப்ராடக்டாக வாங்குறோம் அப்படின்னு. இந்த வீடியோவை யாரெல்லாம் உங்கள் வீட்டில் இருந்துட்டு கேக் செஞ்சு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. ஈரோட்டில் யாரெல்லாம் இந்த கடைக்கு ஏற்கனவே நான் விசிட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்னோடய ஒய்ஃபு வீட்டில் இருந்துட்டு கேக் பிஸ்னஸ் செய்யணும்னு சொன்னாங்க. அப்போது தேடி பார்த்ததுல இந்த கடை வந்துச்சு. ஸோ இந்த கடையை மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு போடுறேன். ஸோ யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குதோ அவங்களுக்கு மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. யாரெல்லாம் இது மாதிரி பண்ணணும்னு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடணும் இந்த வீடியோவை. ஸோ இந்த மெட்டீரியல்லாம் வாங்கி பார்த்து தெரிஞ்சு வாங்கிக்கிட்டு ஈரோட்டுக்குள்ளே ஸோ லோ பட்ஜெட்லேயே இருக்குது, நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியாக கேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ நீங்கள் மறக்காமல் இந்த கடையை விசிட் பண்ணி பாருங்கள், அட்லீஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு. என்ன பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஃபஸ்ட்டு ஒரு தாட்டி இந்த கடையை விசிட் பண்ணவே உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஹோப் வரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் டெய்லி டெய்லி கற்றுக்கலாம். ஸோ பழக பழக கற்றுக்கிட்டா நீங்களும் ஒரு பிஸ்னஸ் மேனாக ஆயிடலாம். எல்லாமே கற்றுக்கிட்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியாது, போக போக ஒன்றா கற்றுக்கிட்டு பிஸ்னஸ் டெவலப் பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் துணிஞ்சு ஒரு விஷயத்தை இறங்க, கண்டிப்பாக வெற்றி அடைவோம். அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். Tata, bye bye.